அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, நாம் பகலிலே காணக்கூடிய கனவு பழிக்குமா? இரவு நேரத்திலே நாம் கெட்ட கனவு காண்கின்றோமே, அதெல்லாம் பழிக்குமா என்று சில சகோதரர்கள் கனவுக்கு விளக்கம் கேட்டிருக்கின்றார்கள். நான் இப்படியான கனவுகளை காண்கிறேன், அந்த கனவு பழிக்குமா என்று கேட்கின்றார்கள். அருமை தோழர்களே, இதுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இருந்து நாம் துவங்கினால்தான் உங்களுடைய கேள்விக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வரலாற்று, இந்த சிறிய கனவின் வரலாற்றின் அடிப்படையிலும் அவர்களுடைய சில விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். யூசுப் நபியினுடைய சில வரலாற்று சம்பவங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால் இதிலிருந்து துவங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு காண்கின்றார்கள். பனிரெண்டாவது அத்தியாயம் நான்காவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யூசுப் நபி யாக்கூப் நபியாகிய தன் தந்தையை நோக்கி, என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சிரம் பணிய மெய்யாகவே நான் கனவு கண்டேன் என்று கூறிய சமயத்தில் என்று அல்லாஹ் இங்கே கூறுகிறான். இந்த கனவினுடைய விளக்கத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பனிரெண்டாவது அத்தியாயம் நூறாவது வசனத்திலே கூறுகின்றான். பின்னர் அவர் தன் தாயையும் தந்தையையும் சிம்மாசனத்தின் மீது உயர்த்தி அமர்த்தினார். எகிப்தின் அதிபதியாக இருந்த அவருக்கு அக்காலத்தில் முறைப்படி அவர்கள் அனைவரும் சிரம் பணிந்து மரியாதை செலுத்தினார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தினுடைய அதிபதியாக இருந்தார்கள். அதன் காரணமாக அன்றைய காலகட்டத்தின் முறைப்படி அனைவருமே சிரம் பணிய வேண்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அச்சமயம் யூசுப் தன் தந்தையை நோக்கி, என் தந்தையே, முன்னர் நான் கண்ட கனவின் விளக்கம் இதுதான். பனிரெண்டாவது அத்தியாயம் நான்காவது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டான் அல்லவா, அந்த சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் எனக்கு சிறப்பணிய என்னுடைய தந்தையே நான் கனவு கண்டேன் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த விளக்கம் இதுதான் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தையை நோக்கி கூறிவிட்டு, பிறகு என் இறைவன் அதனை உண்மையாக்கிவிட்டான் என் கனவை. எவருடைய சிபாரிசுமின்றியே சிறைக்கூடத்திலிருந்து என்னை அவன் வெளியேற்றியவுடன் எனக்கும் என் சகோதரருக்கும் இடையில் ஷைத்தான் பிரிவினையை உண்டு பண்ணிய பின்னரும் உங்கள் அனைவரையும் பாலைவனத்திலிருந்து என்னிடம் கொண்டு வந்து ஒன்று சேர்த்ததன் மூலம் என் இறைவன் நிச்சயமாக என் மீது பேர் உதவி புரிந்திருக்கிறான். நிச்சயமாக என் இறைவன் தான் விரும்பியவர்கள் மீது உள்ளன்புடையவனாக இருக்கிறான். நிச்சயமாக அவன் அனைத்தையும் நன்கறிந்தவனும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதிலேயே